கீழப்பென்னாத்தூர் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியை துணை சபாநாயகர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட 15 வார்டுகளில் உள்ள மக்களிடம் தங்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அதனை உடனடியாக தீர்வு காண அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கு பெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கீழப்பென்னாத்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட 15 வார்டுகளில் 8 வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றம், குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கோரிக்கை மனுக்கள் மற்றும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகள் உள்ளிட்ட மனுக்களை வழங்கி அதனை உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகளின் மூலம் தீர்வு காண இத்திட்டம் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், ஒன்றிய குழு தலைவர் ஐயா கண்ணு, பேரூராட்சி தலைவர் சரவணன், மாவட்ட உதவி திட்ட அலுவலர் அருண், வட்டாட்சியர் சரளா, பேரூராட்சி செயல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் உள்பட அரசு அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திட்டத்தினுடைய பேரூராட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற என்பவர்களே, ஒன்றிய குழு தலைவர் ஐயா அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்
மேடம் பாருங்க சார்.
தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி பொறுப்பேற்று 2.75 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த ஆட்சி இந்த மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு வழங்கி வரக்கூடிய ஆட்சியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தாலும் மக்களை தேடி அதிகாரிகள் செல்ல வேண்டும், மக்கள் தேடி அதிகாரிகளை அலையக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் மக்களுடன் முதல்வர் என்று இந்த திட்டத்தை துவங்கி இன்றைக்கு நம்முடைய பேரூராட்சியிலே இந்த திட்டம் துவக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கொடுக்கின்ற மனுக்கள் எல்லாம் எது உடனுக்குடன் தீர்க்கப்படுமோ அவை தீர்த்து வைக்கப்படும். 30 நாட்களுக்குள்ளாக இந்த மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதன் வழியாக இந்த முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.